வலிகாமம் பகுதியில் ரியூசன் ஆசிரியர் தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வலிகாமம் பகுதியில் தனியார் கல்வி நிலையத்தில் பணியாற்றி வந்த தமிழ் ஆசிரியர் ஒருவர் கல்வி நிலையத்தின் உரிமையாளரால் கடுமையாக தாக்கப்பட்ட சம்பவம் கடந்த புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பந்தப்பட்ட ஆசிரியர் 26 வயதான வேலையில்லா பட்டதாரி ஒருவர் ஆவார். இவர் தரம் 9 மாணவர்களுக்கு தமிழ் பாடம் கற்பித்து வந்தார். இந்த சம்பவம் ஆசிரியர் தனது வகுப்பில் கல்வி கற்ற மாணவி ஒருவரை அடிக்கடி சுப்பர் பிகர் என குறிப்பிடுவதாக சில மாணவர்கள் பெற்றோரிடம் புகார் அளித்ததன் பின்னணியில் உருவாகியுள்ளது. பெற்றோர்கள் இது தொடர்பாக கல்வி நிலைய நிர்வாகத்தினரிடம் முறையிட்டதோடு உரிமையாளர் ஆசிரியரை அழைத்து இதுபோன்ற வார்த்தைகளை பயன்படுத்தக் கூடாது என எச்சரித்துள்ளார். இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை மாணவியின் தாயார் தனது மகளை கல்வி நிலையத்திலிருந்து அழைத்துச் செல்லும் நேரத்தில் அச்சம்பவத்தை அவதானித்த ஆசிரியர் மறுநாள் மாணவியுடன் உரையாடியபோது, உன்னைப் போலத்தான் உன் அம்மாவும் சுப்பர் பிகர் என கூறியதாகத் தெரிய வருகின்றது. இந்த விடயம் மீண்டும் மாணவர்களின் பெற்றோரிடம் சென்றதைத் தொடர்ந்து கடந்த புதன்கிழமை ஆசிரியரை வெளியே அழைத்து கல்வி நிலைய உரிமையாளர் தாக்கியதோடு அவரை தனியார் கல்வி நிலையத்திலிருந்து வெளியேற்றியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக இன்னும் எந்தவிதமான சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவரவில்லை.